அதிகாரிகள் பல இந்த இந்த துவாக்குடி பால் பண்ணை இந்த சர்வீஸ் ரோட் சம்பந்தமான துறை சார்ந்த அதிகாரிகள் எல்லாரும் இன்னைக்கு சந்திச்சாங்க இதில் குறிப்பாக வந்து இந்த நில கையகப்படுத்துறது எப்போ ஆரம்பிக்க போறாங்க எப்போ முடிப்பாங்க அப்படிங்கிற அதுக்குண்டான சில கேள்விகளுக்கு வந்து அவங்க மாவட்ட ஆட்சியர் அது பதில் சொல்லியிருந்தாங்க இவங்க மக்களுடைய கோரிக்கை என்னன்னா இனியும் கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு வருஷமா அது காலதாமதமாக இருக்கு மேற்கொண்டும் காலதாமதம் இல்லாமல் அவங்க கோர்ட்டுடைய ஆர்டர்ஸ் படி அந்த அந்த சர்வீஸ் வந்து விரைவில் அவங்க செயல்படுத்துகிறங்கிறது அவங்களுடைய வேண்டுகோள் அதுக்குண்டான சந்தேகங்கள் எல்லாமே அது கேட்டிருந்தாங்க மாவட்ட ஆட்சியரும் அந்த துறை சார்ந்த அதிகாரியில் வச்சுக்கிட்டு அதுக்குண்டான பதிலை கொடுத்துருந்தாங்க அந்த கைய நல்லா கையப்படுத்துகிற பொறுத்த வரைக்கும் சில பல இடங்களில் அது கிட்டத்தட்ட ஐம்பது விழுக்காடு அதை முடிச்சிருக்கிறாங்க பல இட சில இடங்களில் பொறுத்த வரைக்கும் அந்த வேலைகள் நடந்து நடந்துகிட்ருக்கு ஒரு மாதத்துக்குள்ளே அதை அது நிறைவேறுங்கிறத அந்த தகவலை அந்த துறை சார்ந்த அதிகாரி சொல்லியிருக்கிறாங்க இதில் அது அந்த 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 பொதுவாக என்னென்னா அவங்க என்னென்னா இந்த ரெண்டு மூணு மாதத்துக்குள்ளே இந்த தேர்தலுக்கு முன்னாடியே இந்த பணிகள் ஆரம்பிக்கப்படணும் இந்த வேலைகளும் முழு நிறைவடைங்கிறத இங்கே ஜனங்களுடைய கோரிக்கையாக இருக்குது மாவட்ட ஆட்சி அதுக்குண்டான அந்த அந்த தெளிவான பதிலை அவங்க கொடுத்துருக்காங்கிறது பல வருடமாகவே இருக்குது இது வரைக்கும் தீர்க்கக்கூடாது த தமிழக அரசு காரணம் ஏன்னா மத்திய அரசு எல்லாமே கொடுத்தா தமிழரசு வந்து அதை இட ஒதுக்கீடு பண்ணித்தர முடியும் இல்லை இது என்னென்னா பலவரம் இல்லைண்ணா நீங்கள் சொல்கிற குற்றச்சாட்டில் நான் அதுக்குன்னா பதிலை கொடுக்கலாம் இதில் நில கையப்படுத்துறதுக்கு வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு அறநூறு கோடி ஏதாவது பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நில மதிப்போம் இன்றைக்கி இருக்கும் நில மதிப்பு வித்தியாசம் இருக்குது கிட்டத்தட்ட அறுநூற்று லட்சம் கோடி வந்து தேவைப்படுதுன்னு சொல்கிறாங்க இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஒரு நிதி வந்து நம்மளோட இன்றைக்கி இருக்குது உங்களுக்கே தெரியும் உங்கள் ஒன்றிய அரசு மாநில அரசுக்கு உண்டான இந்த பிரச்சனைகள் நிதி நமக்கு வராத சில காரணங்களாலையும் இவ்வளோ பெரிய நிதியை வந்து ஒதுக்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்து மாநில அரசு இருந்தது அந்த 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 அதனால் வந்து காலதாமல் தான் நான் பார்க்குறேன் நான் இருந்த போதிலும் இன்றைக்கி இன்னும் இந்த இப்போ வந்து என்னென்னா மேற்கொண்டு காலதாமதம் ஆகாமல் இந்த சர்வீஸ் ரோடு இந்த பிரச்சனையை வந்து நிறைவுங்கிற நம்பிக்கை இருக்குது அதுக்குண்ட இன்றைக்கி தான் பதில்கள் தான் மாவட்ட ஆட்சியர் சொல்லிட்டு இருக்காரு அவர் இந்த அரியமங்கலம் குப்பா கடங்கு இருக்கிறதுக்கு நாலு மாவட்ட உப்பாக அதிகமாகிட்டு தான் இருக்குது அங்கே வந்து மாடு ஆடு இறைச்சி கழிவுகளை போட்டதுனால துர்நாற்றம் வந்து விட்டு வெளி வர முடியாது சூழ்நிலை மக்கள் வராங்க ஆனால் அதிகாரிகளும் கவுன்சிலரும் எந்த வித நடவடிக்கை எடுக்கணும்னு குற்றச்சாட்டு இல்லை சென்ற டிஷா மீட்டிங்கில் வந்து அவர் மாநகராட்சி ஆணையர் கமிஷனர் கிட்ட நான் குறித்த கேள்வியை நான் கேட்டிருந்தேன் பல ஆண்டுகளாக இந்த பிரச்சனை இப்போ இருக்குது அது இன்னைக்கு முன்னாடி இப்போ குடியிருப்பு நிறைய கூடி இது கூடியிருச்சு இதில் வந்து சுகாதார பிரச்சனையும் சரி சுற்றுச்சூழல் பிரச்சனையாக இருக்குது ஜனங்களுடைய ஒரு முக்கியமான ஒரு கோரிக்கையாக இருக்குது இந்த அரியமங்களை குப்பைக்கடங்கு பிரச்சனை இது வந்து நிறைவு பெறணும் அப்படின்னு சொல்லும்போது மாவட்ட ஆட்சியர் என்ன சொன்னார் மாநகராட்சி ஆணையர் என்ன சொன்னார்னா அதுக்குண்டான அந்த பயோமைனிங் சொல்றாங்க இல்லையா சயின்டிஃபிக் முறையில் வந்து அந்த வந்த குப்பைகளை வந்து எப்படி இது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அது அது அந்த பணிகள் நடந்துட்டு இருக்கு அது வந்து அவருடைய அன்னைக்கு பதில் சொல்லியிருந்தார் இன்றைக்கி அன்னைக்கு ப்ரெஸ் மீட்டில் நான் சொல்லியிருந்தேன் அறிமுகங்களுக்கு இந்த குப்பை கிடங்கு பிரச்சனை பற்றி பேசியிருந்தேன் அதுக்கு ஒரு குறிப்பான குறிப்பு ஒரு காலக்கெடு வச்சிருக்கிறார் மாநகராட்சி அணியர் காலக்கெடு வச்சிருக்கிறாரு அதன்படி நாங்கள் செயல்பட்டு தான் சொன்னார் ஒரு இருக்கு மீட்டர்லேயே அந்த அறிவியல் குப்பை பற்றி நீங்க அந்த பள்ளி மாத்திரம் கிடையாது நிறைய குடியிருப்பு சங்கங்களும் மூலமாக அதை வந்து அதுக்குண்டான புகார்களை கொடுத்துருக்குறாங்க அதன் அடிப்படையில் தான் அந்த டிசிஎம் மீட்டிங்கில் அந்த கேள்வி நான் கேட்டிருக்கேன் மாநகராட்சி ஆணையத்தை கேட்டிருந்தேன் அவரும் அதுக்கு பதில் நாங்கள் நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்கோம் அது வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் பண்ணி மாநகராட்சி ஆணையர் இப்போ தான் வந்திருக்கிறார் அவர் இப்போ வந்துருக்கிறாரு நல்லா திறம்பட செயல்பட்டு இருக்கிறாரு அவர் இதோடைய தேவையை புரிஞ்சிக்கிட்டு இந்த பிரச்சனையை புரிஞ்சிக்கிட்டு மேக்ஸிமம் நாங்கள் அப்போ எனக்கு ஒரு காலக்கெடு கொடுத்துருக்குறாரு அவர் இந்த மாதிரி நாங்கள் பண்ணிட்டு இருக்க இதை ஒரு குறிப்பிட்ட சதவீதம் நாங்கள் இத்தனை நாட்களுக்குள்ள முடிச்சிருவோம் அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தாரு இப்போ எனக்கு அது ஞாபகம் இல்லை அப்போ அன்றைக்கி அந்த டிசிஎம் மீட்டிங் முடிஞ்ச பிறகு அதை சொல்லியிருந்தேன் அந்த பதில் சொல்லியிருந்தேன் செங்கோட்டையன் தாவியக்கள் இணைஞ்சிருக்காரு திமுக ஏற்படுத்த தேர்தல் இல்லைங்க செங்கோட்டை அண்ணன் செங்கோட்டையன் பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு மூத்த ஒரு அரசியல்வாதி அணுமிக்க ஒரு அரசியல்வாதி அவர் இன்னைக்கு அண்ணாதிமுகிற ஒரு மிகப்பெரிய இயக்கத்திலேருந்து அவர் தாவாய்க்காங்கிற ஒரு இயக்கத்துக்கு போயிருக்கிறார் இதனால திமுக எப்படி நம்ம பல பலவீனம் பலம் நம்ம சொல்ல முடியும் திமுகங்கிற அது ஒரு மிகப்பெரிய இயக்கம் அது அவங்களோட செயல்பாடுகள் இன்றைக்கி தமிழக அரசுடைய செயல்பாடுகள் மாண்பு முதலமைச்சருடைய செயல்பாடுகள் வச்சு இன்னைக்கு அவங்க நம்பிக்கையோடு இருக்கிறாங்க நம்பிக்கையோடு இருக்கிற மறுபடியும் இங்கே இந்த திராவிட மாடல் அரசு தான் வெற்றி பெறுங்கிற நம்பிக்கையோடு இருக்கிறாங்க ஏன் அண்ணன் செங்கோட்டம் போய் நீங்கள் போய் அவர் போய் தாவக்கலை சேர்ந்ததுனால இதை பாதிப்புங்கிற நம்ம சொல்ல முடியாது அதே நேரத்தில் என்ன தான் அண்ணன் செங்கோட்டையை வரைக்கும் ஒரு மூத்த ஒரு பழுத்த அரசியல்வாதியாக இருந்தாலுமே அப்படிப்பட்ட ஒரு அரசியல்வாதி தாவைக்கலை சேரும்போது அங்கே செயல்படக்கூடிய சிறப்பாக செயல்படக்கூடிய சூழ்நிலைங்க இருக்கணும் தாவேக்காய் தலைமை அவருக்குண்டான வாய்ப்புல வந்து அவர் செங்கோட்டையன் இதெல்லாம் வச்சு தான் நம்ம சொல்ல முடியும் அதே வேளையில் அண்ணன் செங்கோட்டை தாவேக்காவில் சேர்ந்ததுனால திமுகவுக்கு வந்து ஒரு பின்னாடி நம்ம எப்படி சொல்ல முடியாது திமுகங்கிறது அவங்களோட அந்த இயக்கம் சிறப்பாக செயல்பட்டு இருக்கு அரசு செயல்பட்டுட்டு இருக்கு அந்த நம்பிக்கையின்படி அவங்க ஜனங்கிட்ட போக போகிறாங்க இருந்தால் ஜனங்கிறது அவங்க இறுதி அவங்க எஜமானம்னு சொல்ல முடியும் அவங்க முடிவு எடுக்க போகிறாங்க பெரிய அண்ணா எம்ஜிஆர் படம் போட்டு அவர் நான் வரைய இருக்கிறேன் நான் நம்ம அண்ணன் செங்கோட்டையை பொறுத்த வரைக்கும் என்னதாக இருந்தாலும் ஒரு திராவிட இயக்கத்திலேருந்து இருந்தவர் இத்தனை வருஷம் பயணிச்சிருக்கிறாரு அவர் அவர் இந்த செயல்பாடு நீங்கள் பெரியார் அண்ணாவை கொண்டாடுறார் அவர் பெரியார் அண்ணாவோட கொள்கையில கொண்டாடும் போது அது அதை வந்து அவர் சொல்லும்பொழுது தாவேக்காலர் இருக்கிற அந்த இளைஞர்களுக்கு போகும்போது அது நல்ல விஷயமாக தான் பார்க்குறேன் நான் இன்றைக்கி திமுகவாக இருக்கட்டும் அதிமுகவாக இருக்கட்டும் அதிமுக இருக்கட்டும் எல்லா அனைத்து திராவிட இயக்கங்களும் எதுக்கு பெரியார் அண்ணா வச்சு தான் வந்திருக்கிறாங்க பெரியார் அண்ணாமல் அண்ணா இல்லாமல் இன்றைக்கி தமிழ்நாடு கிடையாது இன்றைக்கி இந்தியாவில் ஒரு முதன்மை மாநிலமாக தமிழ்நாடு இருக்கின்றது என்றால் அதுக்கு பெரியார் அண்ணா தான் காரணம் அதை அவர் அண்ணன் செங்கோட்டை சொல்கிறேன் அது நல்ல விஷயமாக தான் நான் பார்க்குறேன் இருக்காடி வந்து நீங்கள் இதில் வந்து ஒரு சூட்சம் நான் மறுக்கல நான் என்னைக்கு புரட்சி தலைவி அம்மையார் ஜெயலலிதா மறைஞ்சாங்களோ அதுக்கப்புறம் அதிமுக பலவீனப்படுத்தணும் அதிமுக பிளவுபடுத்தணும் திமுகவுக்கு மாற்றாக வந்து அதிமுக இருக்கக்கூடாது பாஜக இருக்கணுங்கிறது அவங்களுடைய ஒரு ஒரு கூட இருக்கலாம் நீங்கள் அதிமுகவிலே பல தலைவர்கள் வெளியே வந்திருக்கிறாங்க இப்போ அண்ணன் செங்கோட்டையை உதவி வந்திருக்கிறாரு அது அவங்க பாஜக பொறுத்தவரை இருக்கலாம் இன்றைக்கி இன்றைக்கி தமிழ்நாடு வரைக்கும் ஏடிஎம்கே வர்சஸ் டிஎம்கே தான் இத்தனை வருஷம் இருந்திருக்கு இப்போ அது டிஎம்கேக்கு மாற்றம் நாம ஏன் வரக்கூடாதுங்கிறது பாஜகவுடைய ஒரு செய்தாக கூட இருக்கலாம் மறுக்கிறதுக்குள்ள இருக்கலாம் அதுக்கான செஞ்சிருப்பாங்க சொல்ல முடியாது இருக்கலாம் இப்போ இங்கே மலை மலையாளமாக இருக்குது இப்போ வாய்க்காலெல்லாம் தூர் வரல கிட்டத்தட்ட வந்து மழைநீரால் வந்து மூணு லட்சம் ஏக்கர் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு ஒரு ஏக்கருக்கு இருபத்தஞ்சாயிரமாதான் நான் நஷ்டிட்டு கொடுக்குறேன் சொல்லி ஈபி சொல்லு நீங்கள் விவசாயிகளுடைய ஒரு அவங்களுடைய கோரிக்கையை தான் அவர் அவர் சொல்லியிருக்கிறாரு அவர் ஒரு பாதிப்பு நிவாரணம் கேட்டிருக்குன்னு சொல்லி அரசாங்கம் அதை பரிசீலுக்கு ஆனால் இன்றைக்கி நீங்கள் இந்த கேள்வி கேட்கும் இன்னும் நான் சொல்கிறேன் நான் இன்றைக்கி ஆரஞ்சு அலர்ட் வந்திருக்கு நமக்கு இந்த புதிய ஒரு புயல் உருவாயிருக்கு ஒரு ஆரஞ்சு அலர்ட்டு புதுக்கோட்டை மாவட்டத்துக்கும் திருச்சி மாவட்டத்துக்கும் வந்துருக்கு அன்றைக்கி நான் உள்ளே உட்காந்துருக்கும் போது மாவட்ட ஆட்சியர் உடனே பதவி அடித்து உடனே அதுக்குண்டான அதிகாரிகள் கொடுத்து பொறுத்திருக்கிறேன் இந்த நோட்டிஃபிகேஷன் கொடுத்து அதுக்குண்டான எச்சரிக்கை நடவடிக்கைகள்லாம் நீங்கள் மாவட்டத்தில் இருக்கிற அதிகாரிகள் செயல்படும் சொல்லி சொல்லிட்டு இருந்தார் என்ன நான் உங்களுக்கே தெரியும் உங்களுக்கு எஸ்ஐஆர் உடைய வேலைகள் இருக்கு காலையில் இருந்து மாலை ஐந்து ஆறு மணி வரைக்கும் எஸ்ஏஆர் வேலையில் அதிக அதிகாரி ஈடுபட்டிருக்காங்க அதுக்கப்புறம் ஆறு மணிலேருந்து நீங்கள் பத்து மணி வரைக்கும் மணிக்கு இந்த எஸ் அந்த ஆறு மணி வரைக்கும் அவங்களோட அலுவல் அலுவலக வேலை ஆறு மணிக்கு அப்புறம் வந்து இரவு பத்து மணி வரைக்கும் எஸ்ஆர் வேலையில் ஈடுபடுறாங்க இவங்க மாவட்ட ஆட்சியர் போன்ற ஆட்கள் நேரத்தில் அவர் படுக்கும்போது ஒரு மணிக்கு அதிகாலையில் ஒரு மணி ரெண்டு மணிக்கு தூங்க போயிருக்கிறாரு இப்போது இந்த நேரத்தில் இங்கே இன்றைக்கு வந்து உங்களுக்கு வடகிழக்கு பருவமழை இது ஒரு புயல் சின்ன உருவாயிருக்கு இதுதான் இதுதான் அவனுடைய கடந்த பத்திரிகால சந்திப்பில் உங்கள்கிட்ட எல்லோரும் சொல்லிது எஸ்ஐஆராக நாங்கள் எடுக்கலை எஸ்ஐஆரை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க எப்படி அதை அமுல் அமுல்படுத்துகிறாங்க அதுதான் என்னுடைய பிரச்சனையை தான் நீங்கள் இப்போ இருக்கிற இன்றைக்கி வடகிழக்கு பருவ அந்த பருவமழை இந்த பிரச்சனையை பார்ப்பாங்களா இப்போ புயல் சின்ன உருவாயிருக்கு இது பார்ப்பாங்களா இல்லை எஸ்ஐஆர் நடவடிக்கை எடுப்பா இது பண்ணுவாங்களா அதுவும் காலக்கெடு இருக்கு இது நான் டிசம்பர் நாலுக்குள்ளே நீங்கள் வந்து அந்த எஸ்ஐஆர் ஃபார்ம்ஸ்லாம் ஃபுல்லாக சப்மிட் பண்ணி ஆகணும் இந்த ஒரு டார்கெட் வச்சிருக்கிறாங்க திருச்சியை கிட்டத்தட்ட நான் கேள்விப்பட்ட வரைக்கும் எழுபது விழுக்காடு முடிச்சிருக்காங்க நீங்கள் தமிழ்நாடோட ஆவரேஜ் பார்த்திங்கன்னா அறுபது விழுக்காடு திருச்சி பொறுத்த வரைக்கும் எழுபது விழுக்காடு இந்த ஃபார்ம்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க பட் ஏன்னா அதுக்கு அதுக்கு பின்னாடி எவ்வளோ வேலைகள் இருக்குது அதிகாரிகள் நீங்கள் அரசு அதிகாரிகள் பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வருவாய்த்துறையாக இருக்கட்டும் ஆசிரியராக இருக்கட்டும் அங்கன்வாடி ஊழியராக இருக்கட்டும் அத்தனை பேரும் இன்னைக்கு பயங்கர சமத்துக்குள்ளே இருக்கிறாங்க இப்போ இந்த புயல் சின்னம் உருவாக இருக்குது இதுக்கு உண்டான எச்சரிக்கைகள் இதுக்குண்டான வேலைகள் இதில் எஸ்ஆர் வேலையும் பார்க்கணும் அந்த வேலையும் பார்க்கணும் அதனால் என்ன இந்த நேரத்தில் இது கொண்டு வந்திருக்காங்க எஸ்ஸே அதுவும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்குள்ளே அந்த ஃபார்ம்ஸ்லாம் கொடுக்கணுங்கிறது முடியாத வேலை இதில் என்னன்னா எஸ்ஆருடைய நோக்கம் தகுதியான வாக்காளர்களை சேர்க்கிறதோ இல்லாத வாக்காரர்களை வெளியேற்றுவதற்கு அந்த நோக்கம் நிறைவேறும் சந்தேகம் ஆரஞ்ச் அலர்ட்டு வரைகிழக்கு இப்போ திருச்சி மாவட்டத்தில் என்ன வேலைலாம் அவங்க முக்கியமாக அந்த கால்வாயில் பொறுத்த வரைக்கும் இருந்த அடப்புகள் இருக்கக்கூடாது சில இடங்களில் பொறுத்தவரைக்கும் ஏற்கனவே போன மாநிலம் கொஞ்சம் டேமேஜஸ் சேர்ந்துருக்கு அதை நிவர்த்தி பண்ண சொல்லியிருக்காங்க ஏற்கனவே சில இடங்களில் வந்து வெள்ளம் வந்து ஒரு ஒரு அங்கங்கே கொஞ்சம் நீர் தண்ணீர் தேங்கியிருக்கு அந்த பகுதியில் மீண்டும் இது மாதிரி கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க இந்த உயகுண்டான் கால்வாயை தொடர்ந்து கழிவு நீர் கலக்கப்படுதுன்னு சொல்லி விவசாய குற்றச்சாட்டாகவே இருக்குது அதில் தமிழ் அதிகமாக பலர் இருக்குது அதை க்ளீன் பண்றதுக்கு நீங்கள் தாமரை இங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்க சாக்கடை தண்ணி இருக்குன்னு அர்த்தம் வேற நீங்க அந்த தண்ணி சுத்தமா இருக்குன்னு பார்க்க ஆகாயத்தம் எங்கே இருக்கு அப்போ அங்கே சாக்கடை உள்ளே வந்துச்சுன்னு அர்த்தம் நீங்களே அதை ஒத்துக்கிறேன் நான் எங்கள் பல இடங்களில் வந்து நீங்க உயங்குண்ட கால்வையில இது இருக்கு நம்மளுடைய தேர்தல் பிரச்சாரத்திலேயே நான் வந்து பல இடங்களை சொல்லியிருந்தேன் நான் இது வந்து உயங்குண்டாய் கால்வைங்கிறது ஒரு திருச்சியுடைய அடையாளம் ஒரு ஒரு காலத்தில் வந்து அங்கே குளிச்சிருக்கிறாங்க அந்த தண்ணியை குளிச்சிருக்கிறாங்க நம்ம பயன்போ நம்ம பயன்படுத்தலாம் அப்போ நான் இந்த பிரச்சனை நான் வெற்றி பெற்ற போகிற இந்த உயங்கொண்ட கால்வை பிரச்சனை எடுக்கும்போது அப்போ எனக்கு இங்கே கலை நிலவரம் தெரியாது அப்போ என்கிட்ட இந்த என்ன இங்கே இருக்கிற அதிகாரியில் பேசும்போது சார் இங்கே நம்ம முதல்ல வந்து இங்கே பாதாள சாக்கடை வேலைகள் நடந்துட்டு இருக்கு ஒரு நான்கு ஃபேஸை நடந்துட்டு இருக்கு அந்த வேலையை முடிக்காமல் நம்ம இந்த நீங்கள் உயங்கொண்ட கால் வேலை நீங்கள் சாக்கடை கலக்கக்கூடாதுன்னு நீங்கள் சொல்ல முடியாது சார் ஏன்னா இப்போ நம்ம அதை என்னென்னா ஒரு பிளானிங் இல்லாம இன்னைக்கு பல இடங்களில் ஜனங்களே வீடுகளை கட்டியிருக்கிறாங்க பல குடியிருப்புகள் வந்திருக்கு அப்போ அங்கே இருக்கிற சாக்கடை எல்லாம் கொண்டு போய் இங்கே தான் கலக்கிறாங்க இப்போ நீங்கள் அதை க்ளோஸ் பண்ணி பண்ணிங்கன்னா அந்த சாக்கடை எங்கே போகணும்னு கேட்குறாங்க பெரிய ஒரு லா ஆர்டர் ப்ராப்ளம் வரும் ஜனங்கள் இதில் வந்து இது எதிர்ப்பு தெரிவிப்பாங்க அது பெரிய பிரச்சனையாகும் நீங்கள் இந்த அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ் முடிக்கிறதுக்கு உண்டான இதை வந்து நீங்கள் பண்ணுங்கள் சார் நீங்கள் அதிகாரிகளுக்கு அழுத்தம் தெரிவிங்க செய்யுங்க அது ஒரு முழுமை பெற்றால் தான் இந்த இது நீங்கள் அந்த வந்து நீங்கள் அடுத்து வந்து உயர்கொண்டா கால்வை நீங்கள் சுத்தப்படுத்துறது செய்கிறது சாக்கடை உள்ளே போகக்கூடாது பேச முடிஞ்சுட்டு நான் கடந்த எல்லா ஒவ்வொரு மூணு மாசத்துக்கும் டிஷா நான் கண்டெக்ட் பண்ண அந்த டிஷா மீட்டிங்கில் மாநகராட்சி ஆணையர் நம்முடைய கலெக்டர் மனம் எல்லாருக்கிட்டையும் அதோடய நான் ப்ரொக்ரஸ் கேட்டுகிட்டு தான் இருக்கேன் ஃபேஸ் ஒன் ஃபேஸ் டூ பொறுத்திற்கே கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு ஃபேஸ் டூ சில இடங்களில் சின்ன சின்ன இடங்கள் சில அது அதை இருக்காங்க ஃபேஸ் த்ரீ ஃபேஸ் ஃபோர் ஒர்க்கு நடந்துகிட்ருக்கு அதுவும் அந்த காலக்கெடுப்படி ஒவ்வொரு மீட்டிங்கிலும் அது ஸ்டேஜ் வைஸ் அது ப்ரோக்ரஸ் ஆகிட்டு இருக்கா நம்ம இனியும் வந்து கலந்து தாழ்த்தக்கூடாது ஏன்னா இந்த பாதாள சாக்கடை பணிங்கனால பல பிரச்சனை நீங்கள் உயங்குண்டா கலையும் ஒன்று சொல்கிறேன் நான் அதுக்கு அதாக்கிற நீர் அதை எப்போ கலக்காதுன்னா இந்த இந்த ட்ரைனேஜ் வேலை முடியணும் அது இல்லாமல் பல இடங்களில் சாலை பிரச்சனை இருக்குது இந்த உயங்கண்ட கா இந்த பாதாள சாக்கடை தோன்றதுனால பல இடங்களில் வந்து சாலைகள் வந்து இன்றைக்கி அது வந்து ஒரு பழுதடைந்து போயிருக்கு அந்த வேலையை நம்ம முடிக்க வேண்டியது இருக்குது சில இடங்கள் பல்வேறு பிரச்சனைகளுக்கு ஒரு மூலக்காரணம் பார்த்திங்கன்னா இந்த பாதாள சாக்கடை பணி அது சீக்கிரம் நீங்கள் நிறைவேற்றுங்கிறதா என்னுடைய நான் மாவட்ட ஆட்சியருக்கும் சரி மாநகராட்சி அணைக்கும் நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன் அவங்களும் முடிஞ்ச வரைக்கும் செஞ்சுட்டு இருக்கேன் திருச்சியில் பல விடல புதிய கார்சாலையை போட்டாலும் தரமற்றா போடப்படுது அது யாருமே அதிகமாக ஆய்வு இல்லை போட்ட ஒரு வாரத்திலேயே திருப்பி அந்த திருப்பி பேட்ச் ஒர்க் பண்ணுறாங்க இது முறையாக முறை நீங்கள் இது நீங்கள் ஒன்று பொறுத்த வரைக்கும் நீங்கள் குறிப்பிட்ட ஒரு ஒரு கான்ட்ராக்டர் செயல்படுத்துகிறாங்க ரோடு கான்ட்ராக்ட் இதாக இருக்கட்டும் இத்தனை ஒரு ரோடுனா குறிப்பிட்ட இத்தனை வருஷத்துனா இது இருக்கணுங்கிறது அப்படி அது வரலன்னா அவங்க தண்டிக்கு போடலாம் அவங்க ஒரு பெனால்ட்டிஸ் போடலாம் இது நீங்கள் ஒரு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷனும் போடலாம் நீங்கள் எடுத்து யார் இந்த இதை எடுத்துருக்காங்க வேலை எடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் நோட்டிஃபிகேஷன் கொடுத்தனா நீங்கள் நீதிமன்றத்தை நீங்கள் நீங்கள் ஒரு பத்திரிகையாளர் நபர் நீங்கள் குறிப்பிட்ட ஏரியாவில் அது சரியாக பண்ணலையா அங்கே இருக்கிற ஜனங்களே ஒரு பிஐஎல்ப் பளிக் கண்டெசிலிட்டிகேஷன் போட்டிங்கன்னா கண்டிப்பாக அதிகாரிகளும் சரி இங்கே இருக்கிறவங்க கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும் அது அவங்க செய்யலாம் இப்போ நீங்கள் சொல்கிற நாடாளுமன்ற உட்பட பேச ஓப்பனா பேசுறனர் நான் முடிஞ்ச வரைக்கும் என்னால் ஒரு நாடாளுமன்ற உட்பட பண்ணிட்டு இருக்கேன் ஆனால் இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் சொல்லிட்டீங்களா அதை நான் பார்க்க முடியாது பட் நான் ஒரு இது சொல்றேன் நீங்கள் பத்திரிகையாளர் ஒரு ஜனங்கிட்ட சொல்லியிருப்பாங்க இந்த இடத்துல சாலை போட்டோம் இங்கே வந்து தான் போட்டாங்கன்னு சரியா பண்ணலான்னு சரியா பண்ணலையா ஒரு வருஷத்துல ஒரு வருஷத்துல அந்த சாலை வந்து ஒரு பழுதடைஞ்சிடுறதா முடியலையா நீங்கள் அங்கே இருக்கிற ஜனங்களை வச்சு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் எஜுகேஷன் போடுங்க கோர்ட்டில் போடுங்க போட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக் கேள்வி எழுதணும் எதனால இப்போ போட்ட ரோடு எப்படி அது சரியா எதுனால சில சொன்ன அந்த திட்ட விதிகளுக்கு அப்பாற்பட்டு போட்டிருக்காங்களா ரூல்ஸ் படி அவங்க போட்டிருக்காங்களா அந்த ஸ்டாண்டர்ட்ஸ் மெயின்டெயின் பண்ணிருக்காங்களா அப்படி போடலாம் கண்டிப்பாக நீதிமன்றம் அந்த துறை சார் அந்த அதிகாரிகளுக்கு வந்து சொல்லியிருப்பாங்க கண்டிப்பாக அந்த நடவடிக்கை எடுத்துருக்க பல நேரங்களையும் எடுத்துருக்கறாங்க அதான் நம்ம போக முடியும் வந்து சரி இந்த ஏடிசி டவர் வந்து அவங்க வந்து முதல்ல வந்து ஒரு ஹைட்டுக்கு வந்து டிசைன் பண்ணி பண்ணிட்டாங்க அவங்க அது நான் தாய் போன ஏர்போர்ட் மீட்டிங் அல்வைச் மீட்டிங்கில் நான் பேசியிருந்தேன் நான் நீங்க ரிவ்யு இப்போ இந்த ஏர்போர்ட் எக்ஸ்பென்ஷன் உங்களுக்கு தெரியும் பணிகள் நடந்துகிட்டு இருக்கு அப்படி இருக்கும் பொழுது எப்படி நீங்கள் அதெல்லாம் நீங்கள் மனசில் வச்சிக்காமல் ஒரு பிளானிங் இல்லாமல் நீங்கள் வார்ட்டில் பண்ணிட்டீங்க இப்போ காலதாமதம் ஆயிருக்கு இத்தனை மாதங்கள் டீ ப்ளஸ் பொருளாதார நஷ்டம் அப்படி பேசும்போது இல்லை அது டிசைனில் இது அதனால் வந்து இப்போ ஒன்றும் காலதாமதம் ஆகாது நாங்கள் வேலைகள் நடந்துட்டுருக்கு பஸ்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் மற்ற ஒர்க்கெல்லாம் நாங்கள் நடந்த டைம் நாங்கள் பண்ணிவிட்டு தான் இருக்கிறோம் இந்த காலகட்டத்தில் இந்த ரெண்டு மூணு மாதத்தில் நாங்கள் அந்த ஒர்க்கை நாங்கள் முடிச்சிடுவோம் ஸோ எங்கள் எக்ஸ்பெக்டட் டைமுக்குள்ளே அதை பண்ணி முடிச்சிடும் சொல்லிட்டு இப்போ கூடுதல் உயரத்தோட கூடுதல் உயரத்தோட அதை வந்து டிசைன் பண்ணி வேலையில் நடந்துட்டு பிரச்சனை கிடையாது அணை சம்பந்தமாக மேகதாது அணை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே வந்து உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருக்கு நீங்க கீழே இருக்கிற நீங்கள் உங்கள் உங்களுக்கு தமிழ்நாடு போன்ற மாநிலங்களோட ஒப்புதல் இல்லாமல் அவங்க பண்ண முடியாது தமிழ்நாடு பாதிக்கக்கூடிய முறை அவங்க பண்ண முடியாது கர்நாடகா வந்து அவங்க இது பண்ணியிருக்கலாம் அவங்க அசம்பிளியில் அவர் ஒரு ஒரு தீர்மானம் நிறைவேற்றிருக்கலாம் அதுக்குண்டான டிபிஆர் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் வேணால் அவங்க இது பண்ணியிருக்கலாம் ஸோ அதெல்லாம் பண்ணாலுமே நீங்கள் வந்து இது வந்து நமக்கு நீதிமன்றம் குறிப்பாக உச்சநீதிமன்றம் ஒன்றையும் நமக்கு பாதுகாப்பு கிடைக்கும் கண்டிப்பாக தமிழ்நாடு அப்படி அவங்க மேதாது மேகதாத அணி அவங்க ஏதாவது கட்டினாங்கன்னா கண்டிப்பாக மிகப்பெரிய பாதிப்பு மிகப்பெரிய பாதிப்புன்னு நீங்க நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு கிட்டத்தட்ட எட்டு பத்து மாவட்டங்கள்னாச்சும் இதாகும் புனித நீர் மக்கள் பிரச்சனையை வரும் அதனால் இதை இந்த பிரச்சனையை தான் நம்முடைய தமிழக அரசு பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக அதுக்குள்ள நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்க எல்லா அனைத்து கட்சிகளும் இதுக்கு இந்த இதில் வந்து ஒன்றுபட்டு தமிழ்நாடு நலன்காண்டு போராடன்னு சொல்லியிருக்கிறாங்க உச்சநீதிமன்ற தீர்ப்பை மீறி கர்நாடக அரசு செயல்பட முடியாது நீங்கள் பக்கத்தில் நீங்கள் உடனே அடுத்த கேள்வி வரும் காங்கிரஸ் தானே காங்கிரஸ் உங்கள் கூட்டணியில் இருக்கிறாங்களே அப்போ நீங்கள் வந்து கூட்டணியில் இருக்கிற ஒரு கட்சி இயக்கத்துக்கே சொல்லலாம் நீங்கள் அங்கே இருக்கிற காங்கிரஸ் இயக்கம் பொறுத்த வரைக்கும் அங்கே இருக்கிற மக்களும் அங்கே இருக்கிற விவசாயிகளுடைய இதை வச்சு அவங்க பண்ணியிருக்கலாம் ஆனால் நம்ம நம்ம நாடுங்கிறது வந்து பல்வேறு மாநிலங்களை கொண்ட நாடு நீங்கள் ஒவ்வொரு மாநிலத்துக்காண்டி நீங்கள் இது மாதிரி பண்ண ஆரம்பிச்சா நாடு ஒற்றுமையாக இருக்க முடியாது இதை நம்ம நீதிமன்ற மூலியமாக நம்ம தீர்வு நம்ம பார்க்க முடியும் கண்டிப்பாக தமிழக அரசு இதுக்கு உண்டான முயற்சியில் அவங்க எடுத்துகிட்டு இருக்கா கண்டிப்பாக அதில் அவங்க கர்நாடக அரசு பிறகு மேகதாத அணையை கட்ட முடியாதுங்கிற என்னுடைய கண்டிப்பாக கண்டிப்பாக வர வராது உங்களுக்கு இப்போ செங்கோட்டையன் வந்து தாவிக்கலை நேரம் இப்போ ஜெயலலிதா புற மாட்டேன் ரெண்டாவது கூட அந்த கட்சி கூடிய தாவிக்கா கூட கூட எடுத்து வந்து செய்தியாளர் சொல்லுங்கள் இது நீங்க அண்ணன் செங்கோட்டையன் கிட்ட தான் கேட்கணும் ஏன் இங்கே என்கிட்ட கேட்கக்கூடாது ஏன் ஜெயலலிதா அம்மையாருடைய படம் வச்சிருக்கிறார் இதெல்லாம் யார் கேட்கணும் அந்த தாவேக்காவுடைய இயக்கத்துடைய தலைமை கேட்கணும் நீங்கள் எங்கள் வந்து சேர்ந்துட்டீங்க எதுக்கு நீங்கள் அம்மா படத்தை வச்சிருக்கிறீங்கிறது அவங்க கேள்வி கேட்கணும் அதுக்கு நான் பதில் சொல்லணும் இது நானும் பிற இயக்கத்தில் இருக்கவங்களும் சொல்ல முடியாது இது அவருடைய விருப்பம் நான் எப்படி சொல்ல முடியும் அவர் எந்த நோக்கத்துக்கு அம்மையார் படத்தை வச்சிருக்கிறாருங்கிறது எனக்கு தெரியாது இது நீங்கள் அவங்க தாவேக்காவுடைய இயக்க தலைமை கேட்கலாம் ஏங்க நீங்கள் எங்கள் இயக்கத்துக்கு வந்து சேர்ந்திருக்கிறீங்க பழைய கட்சி பழைய கட்சியோட அடையாளங்களை நீங்கள் வச்சிருக்கிறீங்கிறத கேள்வி அவங்க கேட்கணும் ஓகே மத்திய அரசு வந்து எந்த நிதி கொடுக்கணும்னு சொல்லி முதல்வர் தொடர்ந்து பிரதமர் கடிதம் எழுதிட்டு இது இது குறித்து அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா மோடி அவர்கள் இங்கே தமிழ்நாட்டு வரும்போது நேராக சந்திச்சுக்கணும் மனு கொடுத்துருக்கலாம் கோரிக்கை வச்சிருக்கலாமே ஏன் வைக்கல ஏன் சந்திக்கலாம்னு கேள்வி எழுப்புறாரு நீங்கள் தமிழ்நாடு முதலமைச்சர் வரைக்கும் பல்வேறு தருணங்களில் டெல்லிக்கு போயிருக்கிறேன் டெல்லிக்கு போய் தமிழ்நாட்டுக்குள்ளான நிதி வரணும் தமிழ்நாட்டுக்குண்டான திட்டங்கள் கிடைக்கணும்னு நீங்களே பத்திரிக்கை நீங்களே பார்த்துருப்பீங்க அதை போய் கொடுத்துருக்கோம் மனு கொடுத்துருக்காரு நாங்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாங்கள் நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பியிருக்கிறோம் கடந்த காலங்கள் இந்த மாதிரி பேரிடர்கள் நடக்கும்போது நம்ம தமிழ்நாடு அரசு கேட்ட நிதியை வந்து அவங்க கொடுக்கலன்னு சொல்லிட்டு நாடாளுமன்றம் நானே பேசியிருக்கோம் நான் பேசியிருக்கேன் கண்டித்து நான் பேசியிருக்கிறேன் ஆனால் வந்து இவர் ஒவ்வொருத்தரையும் மோடி இங்கே ஒரு பிரதமர் இங்கே வரும்போது அவர் இப்போ நம்முடைய முதலமைச்சர் போய் நேரடியாகவே கொடுக்கணுங்கிறது கிடையாது அதெல்லாம் அவசியமே கிடையாது நேரடியாகவே சந்தித்து கொடுத்துருக்காரு கடந்த காலம் கொடுத்திருக்கிறாரு அந்த அந்த மாதிரி மனுக்கள் கொடுக்கும்போது அந்த கோரிக்கைகள் கொடுக்கும்போது ஒன்றிய அரசு நிறைவேற்றுங்கிறது தான் நம்முடைய நம்முடைய முதலமைச்சருடைய குற்றச்சாட்டு அது எந்த வித இதுவும் கிடையாது சோதர அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு முன்னாள் ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஒரு படித்தவர் அவர் அவர் கண்டிப்பாக தெரியும் அவர் ஒரு அரசியல் காண்டி நீங்கள் கேட்ட கேள்விக்குன்னு அப்படி ஒரு பதில் சொல்லியிருப்பார் கண்டிப்பாக இருக்குது நம்மளுடைய நம்ம என்னன்னா நம்ம இப்போ பல இந்த சமீபத்தில் வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு சர்ச்சையாச்சு உங்களுக்கே தெரியும் மதுரைக்கும் நம்மளுடைய கோவைக்கும் பொறுத்த நம்மளுடைய மெட்ரோ ரயில் திட்டம் வந்து மறுக்கப்பட்டது அப்போ நான் இப்போ பத்திரிகையை சந்திப்பும் போது நம்ம மதுரை கோவைற்றம் கிடையாது திருச்சிக்கும் மெட்ரோ ரயில் தேவை இன்றைக்கி தமிழ்நாடு மையப்பகுதியில் இருக்குது திருச்சி தமிழ்நாடு மூன்றாவது பெரிய நகரம் வளரும் நகரம் இங்கே பொறுத்த வரைக்கும் ஏன்னா நீங்கள் அவங்க சொல்கிறாங்க ஒரு மெட்ரோ ரயில் திட்டம் வரணும்னா அந்த அந்த ரெண்டாயிரத்தி பதினேழு அந்த மெட்ரோ ரயிலுடைய பாலிசி திட்டங்கிறது இதுபடி குறைந்தது பார்த்திங்கனா இருபது லட்சம் பேர் ஜனத்துவம் மதுரை மதுரையிலேயும் அந்த ஜனத்தொகை இருக்குது கோவிலையும் இருக்குது திருச்சியிலேயும் நான் இருக்குன்னு சொல்கிறேன்னா அதனால் இங்கே மதுரைக்கும் கோவைக்கும் திருச்சிக்கும் நீங்கள் மெட்ரோ ரயில் கண்டிப்பாக தேவைப்படும் நாங்கள் நம்மளுடைய தமிழ்நாடு நம்முடைய நிதியமைச்சர் அண்ணன் தங்கந்தனர் பொறுத்த வரைக்கும் நீங்கள் அதை ரெண்டுமே நீங்கள் இது பண்ணியிருக்கீங்க திருச்சி அதில் சேர்த்துக்கணும்னு சொல்லிட்டு நான் சமீபத்தில் நான் நான் அவர்கிட்ட ஆனால் அது அதுக்கு முறையான நான் வந்து ஒரு பரிந்துரைவை நான் கொடுக்க போகிறேன் நான் கண்டிப்பாக வந்து திருச்சிக்கு வரணும் கோவைக்கும் மது மதுரைக்கும் மெட்ரோ ரயில் ரயில் திட்டம் எவ்வளவு தேவையோ அதே அது இந்த இங்கே திருச்சிக்கு இருக்குது ஆனால் திருச்சிக்கு வந்து இது மறுக்கப்படக்கூடாது நம்ம மாநில அரசு அங்கே ஒன்றிய அரசு கேட்கும் ஒன்றிய அரசுக்கு செய்ய வேண்டிய கடமையும் இருக்குது ஓகே